ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க முகியப்ப பேசுறேன். எல்லாரும் இந்த தம்ப்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எனக்கு பர்சனலாவே ஃப்ரீ ஃபயர் ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ அது என் கூட இல்லைன்னு சொல்லும் போது தான் என் மனசு ரொம்பவும் ஹர்ட் ஆகுது. லவ் ஃபெயிலியர் ஆனவன், சரக்கு அடிக்கிறவன், அதுக்கப்புறம் லோன்லினஸ், தனிமையை ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் ஒரு பெஸ்ட் அடிக்டா இந்த கேம் இருந்துச்சு. 24 மணி நேரமும் இது விளையாட்டா போதும், எனக்கு ஆளு தேவையில்ல, எனக்கு சரக்கு தேவையில்ல, எனக்கு வேற எதுவுமே தேவையில்ல, இதான் என் சொர்க்கம், இதான் என் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அது நம்ம கிட்ட இல்ல. நம்ம லவ் பண்ண பொண்ணு தான் விட்டுட்டு போகுதுன்னு நினைச்சா இதுவும் நம்மள விட்டுட்டு போயிடுச்சு. இந்த மாதிரி டிப்ரெஷனோட நிறைய பேர் வந்திருப்பீங்க. இதுல ரெண்டு விதமா நீங்க வந்திருப்பீங்க. ஒண்ணு நம்ம டாப் அப் பண்ண ஐடி போயிடுச்சு சொல்லிட்டு வந்திருப்பீங்க. இன்னொருத்தவங்க நம்ம இனிமே ஃப்ரீ ஃபயரே விளையாட முடியாதா சொல்லிட்டு ஃபீலிங்கோட வந்திருப்பீங்க. இதுல ரெண்டாவதா நீங்க வந்தீங்களா, அவங்க கூட பரவாயில்ல, ஒரு அளவுக்கு மனசை தேத்திக்கலாம். ஆனா ஃபர்ஸ்டா ஒருத்தங்க இருக்கானுங்க பாத்தீங்களா, அந்த டாப் அப் பண்றவனுங்க, அவனுங்க தான் டிப்ரெஷன் ஆகி சாவானுங்க. அதுக்கு தான் முதல்ல எத்தனை யூடியூப் சேனல் தமிழ் கம்யூனிட்டியில டாப் அப் வேணா no top up no top அப்னு நான் டாப் அப் தான் போயிட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தீங்களா. எவனை நீங்க நம்புனீங்களோ அவனே உங்களை செஞ்சு விட்டு போயிட்டான். இதுல ஃப்ரீ ஃபயர் நம்மளால இனிமே விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அவங்கள ஒரு பிரச்சனையும் கிடையாது, பயப்படவும் தேவையில்ல, டிப்ரெஷன் ஆக தேவையில்ல. ஏன்னா ஃப்ரீ ஃபயர் இப்ப மேக்ஸ் விட்டுட்டான், அதை ஏத்தி நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு விளையாட்டு போயினே இருந்துடலாம். ஏன்னா ஃப்ரீ ஃபயர் மட்டும் தான் சைனாவோட பார்ட்னரா இருக்கு, ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் கிடையாது. அப்படியே பேன் ஆயிருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல கரீனா புதுசா ஃப்ரீ ஃபயர் கூட தான் போறாங்க, அதையும் நம்ம பிளே ஸ்டோர்ல கூட தான் போறாங்க, அதையும் நம்ம ஏத்தி விளையாட தான் போறோம். ஏன்னா இந்தியால அவ்வளவு கோடி மக்கள் விளையாடுறாங்க. அதனால திருப்பி BGMI விட்டாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பப்ஜி விட்ட மாதிரி விடுவானுங்க. அது மட்டும் கிடையாது, இதுல என்ன ஒரு சிக்கல் வச்சுக்கோங்க, பப்ஜி பேன் ஆகும்போது ஐயோ பப்ஜி போயிடுச்சு, நாங்க போராட்டம் பண்ணோம் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. ஆனா BGMI விட்டோம்னா அதோட ஒர்த்தெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி தான் ஃப்ரீ ஃபயர் இருக்கும்போது நம்ம போராட்டம் பண்ணலாம் அது பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம அதெல்லாம் மறந்துட்டு நம்ம வேற எதனா கேம் விளையாட போயிடுவோம். அதே மாதிரி தான் போயிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயத்துல ஃப்ரீ ஃபயர் பேன் ஆவறதே நல்லது தான். என்னடா நீ எப்படி சொல்ற, ஒரு யூடியூபரா இருந்துகிட்டு ஃப்ரீ ஃபயர் விளையாடிங்க அப்படி சொல்லி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்ல மனசுலனாலும் அதான் நசம், எனக்கு ஒழுங்கான கண்டென்ட் கிடைக்காது, வியூஸும் போகாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் சுயநலத்துக்காக நான் பேசிடக்கூடாது. ஏன்னா நீங்க என்ன பார்க்க வரீங்க, உங்க நல்லதுக்காக மட்டும் தான் பேசணும். இதுல இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒரு நாள் நம்ம கிட்ட இருந்து போக தான் போகுது. அதனால அந்த விஷயத்தை அப்படியே நம்ம அனுபவிச்சுட்டு ஜாலியா போயிட்டே இருந்துடணும். பொண்ணுங்களை லவ் பண்றதும் ஃப்ரீ ஃபயர் டாப் பண்றது ஒண்ணு தான். ஏன்னா அது ரெண்டுமே விட்டு தான் போகுது ஒரு நாள். என்னதான் இந்த மாதிரி நான் தத்துவமா பேசினா கூட, ஆனா எனக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை ஓப்பனா என் மனசுல என்ன தோணுதோ அது உங்க கூட நான் பேசுறேன். இனிமே நம்ம என்ன கண்டென்ட் போறது எனக்கு ஒண்ணுமே தெரியல. என்ன போட்டாலும் நம்மள வியூஸ் போறது கிடையாது. காலையில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்த்துட்டு என் மனசே உடஞ்சிருச்சு. எனக்கு எவ்வளவு வியூஸ் போயிருக்கு நீங்களே நினைச்சு பாத்துக்கோங்க. வியூஸ் போடலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் எனதே என் சேனல் 70K இருந்தா கூட இது வரைக்கும் எனக்கு 10 ரூபாய் கூட வந்தது கிடையாது. ஏன்னா என் சேனல் மானிடைசேஷன் ஆகல. இதுக்கப்புறம் நான் எந்த வீடியோ போட்டு என்னோட வாட்ஸ்அப் சேர்த்த போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் போட்டு வாட்ஸ்அப் சேர்த்த முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, 100 கேக்கு மேல இருக்கிற எத்தனை யூடியூபர் தமிழ் யூடியூபர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்க. 100 கேக்கு மேல இருக்கிற யூடியூபர் ஃப்ரீ ஃபயருக்காக நிறைய பேர் இருப்பாங்க. பப்ஜில கிடையாது, வேற எந்த கேமுமே கிடையாது. கேம்னு சொல்ல முடியாது. எந்த இதுல எடுத்தாலும் தமிழ்நாட்டுல ஃப்ரீ ஃபயர் மாதிரி 100 கேக்கு மேல யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளவு பேர் இருப்பாங்க ஃப்ரீ ஃபயருக்காக யூடியூப்ல. இப்போ நம்ம அப்படியே நம்ம சேனலுக்கு வந்துடும். நம்ம சேனல் ஏறி நம்மளுக்கு வியூஸ் போகுது. இனிமே என்ன கண்டென்ட் போட்டு வியூஸ் ஏத்த போறோம் எனக்கு ஒண்ணுமே புரியல. நிறைய பேர் நீங்க பேசுற வாய்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க பேசுற ஸ்லாங் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க என்ன வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. இது வரைக்கும் என் கூட இருந்தவங்க எல்லாரும் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னதே கிடையாது. ஆனா நீங்க தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறையா சொல்றீங்க. அதனால நானும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் ஷார்ட் ஃபிலிம் மாதிரி போட்டு இருக்கேன், ஸ்டோரி மாதிரி. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. நிறைய பேர் பிடிச்சி லைக் பண்ணி ஷார்ட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க, லைக் போறீங்க.
ஆனா இனிமே நான் வீடியோல அந்த மாதிரி பண்ணலாம்னு இருக்கேன். சாதாரணமா ஒரு ஷார்ட்ஸோட லைக் கூட இந்த ஷார்ட்ஸ்ல அதிகமான லைக் வருது. எல்லாரும் பிடிச்சிருந்தால தான் அவ்வளவு லைக் போறீங்க தெரியுது எனக்கு. அதனால இனிமே ஃப்ரீ ஃபயர் அனிமேஷன் வீடியோக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து இனிமே வீடியோ போட போறேன். என்ன பிடிச்சிருந்தா இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்க சப்போர்ட் தாங்க. அதுக்கப்புறம் இது உங்ககிட்ட முக்கியமான சொல்லி ஆகணும். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூடியூப் வரும்போது நான் காசு நல்லா சம்பாதிக்கலாம், பெரிய யூடியூப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது அப்படி கிடையாது. நான் ஓப்பனாவே பேசுறேன், 100ல 90 பங்கு பேர் நீங்க யூடியூப்ல இன்கம் வரும் ஜாலியா இருக்கலாம் சொல்லிட்டு நினைச்சிட்டு வரீங்க. ஆனா அது அப்படி கிடையாது. ஏன்னா இது ஒண்ணும் நம்ம நினைச்ச நீங்களே வீடியோ போடுங்க, நம்ம நினைச்ச நீங்களா காசு சம்பாதிச்சா நம்ம நினைச்ச மாதிரி வியூஸ் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது அப்படி கிடையாது. நீங்க தனிக்கு வீடியோ போடாத உங்களோட ரெக்கமெண்டேஷன் தான் போகும். ஒரு நாள் நீங்க வீடியோ போடாத விட்டா கூட உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் போகாது, அதுக்கப்புறம் வீடியோ நோட்டிஃபிகேஷன் சரியா போகாது. இது நான் நிறைய தடவை அனுபவிச்சுக்கிறேன், பாதிக்கப்பட்டவன் சொல்றேன், அதனால கேட்டுக்கோங்க. வியூஸே போகாததுக்கு எதுக்கு நம்ம 70K அடிச்சு சொல்லிட்டு நிறைய டைம் நான் ஃபீல் பண்ணிருக்கேன். ஆனா அதெல்லாம் எனக்கு ரொம்ப வலிச்சிருக்கு. அட்லீஸ்ட் எனக்கு காசு தான் வரல, எனக்கு ஒரு பிராண்டாவது இருக்குன்னு பார்த்தேன். ஆனா அது கூட எனக்கு கிடையாது. இது வரைக்கும் என் சேனல்ல 1K comment கூட வந்தது கிடையாது. வருமா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. யாரா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கமெண்ட் போட்டு விட்டுருங்க, இன்னைக்கு வருதா இல்லைன்னு பாப்போம். ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்டா இதை நான் சொல்லி ஆகணும். இது நான் தெரிஞ்சு வச்சா தெரியாத வச்சா இல்லையான்னு தெரியல. முகிய பப்படம் வச்சுட்டேன். முகிய பப்படம் முகி ஃப்ரீ ஃபயர். ஆனா இப்பதான் ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சு. அப்ப புரியல, இப்ப புரியுது. இந்த பேரு நான் மாத்த போறது கிடையாது, இது அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஏன்னா 70K வந்தாச்சு, இதுக்கப்புறம் பேர் மாத்தினா வெறுப்பாயிடும். எல்லாரும் டிப்ரெஷன்ல இருக்கீங்க தெரியுது. அதனால டிப்ரெஷனை கமெண்ட்ல வந்து கொட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு 1K comment பண்ணுங்க. பாக்குறவங்க எல்லாரும் ஒரு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரே ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys.